Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால்.
வணக்கம். ஸோ இப்போ நம்ம 2025 group 2A நம்மளோட பேட்ச் சம்மந்தமான முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான். நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுல ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன் இதை. இந்த வீடியோவை நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் முழுமையாக கவனிங்க. இதுக்கு அப்புறமும் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களும் இதை நல்லா தெளிவாக கவனிச்சுட்டு நீங்கள் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இது சம்மந்தமான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட்டு எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன். இது நாள் வரைக்கும் என்னோட வாழ்க்கையில இவ்வளவு ஒரு விஷஸ் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஸோ உங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க இந்த அளவுக்கு எனக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அது என்னால் இந்த பிறந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. ரொம்பவே முக்கியமான ஒரு நாளாக நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி. ஸோ இப்போ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் நம்மளோட இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை முழுமையாக கவனிங்க. இப்போதான் நியூவா ஜாயின் பண்ணியிருக்கவங்களும் இதை நல்லா தெளிவாக கவனிங்க. அதே போல ஆல்ரெடி நம்மளோட பேட்சில் இருக்கிறவங்களும் இதை முழுமையா என்ன அப்டேட் இருக்கு என்கிட்ட இதுக்கு முன்னாடியும் பேட்ச் ஜாயின் பண்ண ஓல்டு ஸ்டூடெண்ட் கூட இங்க நீங்க டிராவல் பண்ணுவீங்க. என் கூட நீங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இங்க என்ன பண்ண போறோம், நியூவா நம்மளுக்கு என்ன இருக்கு அண்ட் ஓல்டு வீடியோஸையும் நம்ம எப்படி பயன்படுத்தணும் எல்லாமே நான் கிளியரா நான் சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், நியூ ஸ்டூடெண்ட் யாரா இருக்கட்டும் ஆர் ஓல்டு ஸ்டூடெண்டா இருக்கட்டும், உங்க கையில நம்மளோட ஷெட்யூல் இருக்கணும். எல்லாரோட கையிலையும் நம்மளோட ஷெட்யூல் இருக்கணும். நீங்க பிடிஎஃப் அதை ரெகுலரா பார்த்தாலும் சரி, ஆர் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க வச்சாலும் சரி, ஸோ ஷெட்யூல் உங்க கையில இருக்கணும். அந்த ஷெட்யூலை ஒன்ஸ் நீங்க நிதானமா பாருங்க. நான் என்ன நோட் பண்ணியிருக்கேன், 60 days plus 10 days அப்படின்னு நான் பிரிச்சிருப்பேன். 60 டேஸ்ல டாபிக் வைஸா உங்களுக்கு ஒரு டாபிக்கு மொத்தம் ரெண்டு சேர்ந்ததா ஒரு டாபிக், ஆப்டிடியூட்ல ஒன்றும் ரீசனிங்ல ஒன்று சேர்ந்ததா ஒரு டாபிக். அந்த டாபிக்கு நம்ம 5 நாள் டிசைட் பண்ணியிருக்கோம். அந்த 5 நாள்ல 4 நாள் நம்மளுடைய கிளாஸஸ் வரும், 4 நாள் நம்மளுடைய கிளாஸஸ் வரும். அந்த 5வது நாள் டெஸ்ட் நடக்கும். நீங்க 5வது நாளை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்குமே கூட நீங்க ஸ்டடீஸ்க்கு ரிவிஷன் பண்றதுக்கு யூஸ் பண்ணிட்டு நீங்க ஈவினிங் கூட அந்த டெஸ்ட்டை நீங்க அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்றது எப்படி என்ன அப்படிங்கறத ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். பட் நம்மளோட பேட்ச்ல இந்த ஷெட்யூல்ல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, மெயினா ஒரு என்னென்ன டாபிக்ங்கிறத கவனிக்கணும், எந்தெந்த டேட்ல நம்ம கிளாஸ் நம்ம இருக்கு அப்படிங்கிற கவனிக்கணும். அடுத்து முக்கியமா எந்த டேட்ல டெஸ்ட் நடக்குது அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். ஸோ இந்த ஷெட்யூல்ல 3 விஷயத்த நீங்க கவனிக்கணும். ஓகேவா? அடுத்து நிறைய நியூ ஸ்டூடெண்ட் நீங்க நம்ம பேட்ச்ல ஜாயின் பண்ணியிருப்பீங்க. நியூ ஸ்டூடெண்ட்டு ஒருவேளை உங்களுக்கு பேசிக் தெரியல அப்படின்னா பேசிக் வீடியோஸ் நான் ஆல்ரெடி டெலிகிராம் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியும். மேலே நம்ம ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண ஓல்டு வீடியோஸ்லாம் வரும். நிறைய ஸ்டூடெண்ட் என்னன்னா, மொதல் விஷயம் நம்மளோட பேட்ச்ல கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஆடியோ வழியில நான் கொடுக்குறேன், அதை யாருமே சரியா கவனிக்க மாட்டீங்க. அந்த சொன்ன இன்ஃபர்மேஷனை நீங்க சரியா கவனிக்காம உங்களுக்கு டவுட்டுன்னு ஏற்படும் போது அந்த இடத்துல என்கிட்ட நீங்க டவுட் கேட்குறீங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா, நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்காண்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம், அதை நம்ம அவங்க சரியா கவனிக்காம விட்டுருக்காங்களே. உங்களுக்கு நான் சொல்லும் போது உடனே அதை அந்த இடத்துல டைம் இல்லாம இருக்கலாம். ஆனா அடுத்து நீங்க நிதானமா ஒரு டிராவல் பண்ற நேரங்களோ, நிதானமா ஒர்க்கு முடிச்ச நேரங்களோ, சார் என்ன சொல்லியிருக்காரு, நமக்காக தான் சொல்லியிருக்காரு, அதை ஒன்ஸ் நம்ம கேட்போம் அப்படிங்கிறத முழுமையா அந்த இடத்துல ஆடியோ வழியில கேளுங்க. ஸோ நான் ஆடியோல நான் சொல்லி அது சரியா பிரயோஜனம் இல்லை, சரியா கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல தான் நான் மறுபடியும் இந்த மாதிரி வீடியோ மூலயமா உங்களுக்கு ஷெட்யூல் கிளியரா நான் மென்ஷன் பண்றேன். ஸோ அதனால ஷெட்யூலா இருக்கட்டும் அண்டு பேசிக் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றதா இருக்கட்டும் முழுமையா கவனிங்க. இப்போ பேசிக் வீடியோஸ் என்ன அந்த அதோட இம்பார்ட்டன்ட் பேசிக் தெரியாதவங்க புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த பேசிக் வீடியோஸ்ல மெயினா 3 இன்ஃபர்மேஷன் மெயினா சொல்லியிருக்கேன். நீங்க பேசிக்ஸ் அப்படிங்கறத எடுத்தாலும் சரி, இதுலயுமே ஷார்ட்கட் இருக்கு, பேசிக்கான ஷார்ட்கட் இருக்கு பேசிக் வீடியோஸ்ல. என்ன அப்படின்னா, ஒன்னும் நம்ம மேக்ஸ் என்ட்ராரோ அப்படின்னா எது பேசிக்கா நம்மளுக்கு தெரியணும். மெயினான விஷயம் நம்ம ஸ்கூல்ல பார்த்தோம்னா வாய்ப்பாடு நம்மளுக்கு தெரியணும்ல, வாய்ப்பாடு தெரிஞ்சா தானே ஒரு மேக்ஸே நம்ம சால்வ் பண்ண முடியும். அது ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். அடுத்தது square value, cube value, prime number, இதெல்லாம் கண்டிப்பா நம்ம தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதையும் கவனிங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்தது நம்ம பேசிக்கான சிம்பிள், எப்போ பெர்சன்டேஜ் எங்களுக்கு எப்படி பார்க்கணே தெரியல சார், பாயிண்ட் வச்சு வந்துச்சு அப்படின்னா எப்படி பார்க்கணே தெரியல சார், அந்த மாதிரி என்கிட்ட பர்சனலாக டவுட் கேட்குறீங்க. ஸோ ஓகே தான். ஆனால் நான் பேசிக் வீடியோஸ்லேயே அந்த பர்சன்டேஜ் கான்செப்ட்லையும் என்னென்ன ஷார்ட்கட் இருக்கு, எப்படி நம்ம ஆன்சர் ஃபாஸ்டா மனக்கணக்கில் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் கிளியரா நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் தயவு செய்து கவனிங்க. பேசிக் தெரியாதவங்க நீங்க அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். சார் பேசிக் வீடியோஸ் கொடுத்துருக்காரு, அப்ப நம்மளுக்கு தெரியாத அந்த பேசிக் அங்க இருக்கா அப்படிங்கிற பார்க்கணும். அடுத்தது இன்னும் பேசிக் என்ன அப்படின்னா, ஒரு பின்ன வேல்யூ, ஒரு பின்ன கலப்பினமா இருக்கட்டும், மிக்சட் ஃபிராக்ஷன் சொல்லுவோம், அதே போல பின்ன வேல்யூவா இருக்கட்டும், இந்த மாதிரி வேல்யூ வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணணும் அதையும் நான் கிளியரா நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பேசிக் வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பேசிக் தெரியாதவங்க இதை நீங்க யூஸ் பண்ணுங்க. ஆனால் டெலிகிராம்ல மேல பார்க்க தெரியணும். ஆர் இன்னொரு விதங்களை எப்படி பார்க்கலாம்னா, டெலிகிராம்ல நீங்க மேல நம்ம நேம் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மீடியா, அடுத்து லிங்க்கு, பிடிஎஃப் ஃபைல்ஸ், இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் லிங்க் அப்படிங்கிறத டச் பண்ணாலுமே கூட என்னன்னா நம்ம வீடியோ லிங்க் கொடுத்தோமோ அந்த இது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ அது மூலயமா நீங்கள் எது பேசிக் வீடியோக்குரியதோ டிவிக்கே பேசிக் வீடியோஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது எல்லாத்துக்குமே பொருந்தும், எப்பயுமே பொருந்தும். பேசிக் தெரியாதவங்க எல்லாருமே அதை நீங்கள் கவனிக்கணும். ஸோ இதை நீங்கள் ஒரு கரெக்டாக நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அதை நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இப்போ நியூவாக ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நேத்தா இருக்கட்டும் இடையில இருக்கட்டும், ஒருவேளை இதுக்கு அப்புறமும் நீங்கள் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ இதுக்கு முன்னாடி ஷெட்யூலை ஃபர்ஸ்ட் கவனிச்சா தான் இதுக்கு முன்னாடி என்ன டாபிக் முடிஞ்சிருக்குங்கிறதையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் அதை தேடி நீங்கள் போவீங்க. ஓகே, அப்போ இந்த டாபிக் முடிஞ்சிருக்கா, நம்ம இந்த டாப்பிக்கை நம்ம ஃப்ரீ டயத்தில் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இப்போ இடையில இந்த இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டவங்க என்ன பண்ணுவோம், ஸோ இதுக்கு முன்னாடி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், அதனால நம்ம இருக்கிறத நம்ம இப்போ இருந்து இருக்கிறத என்ன கொடுக்குறாங்க, ஸோ எப்படி நம்ம அதை நம்ம பயன்படுத்தணும், சார் சொல்லி கொடுக்க அந்த கிளாஸை ஷார்ட்கட் இதெல்லாம் எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் அதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க. அப்போது அந்த நம்ம இதுக்கு முன்னாடி முடிஞ்ச டாப்பிக்கை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும், அதுக்காக எக்ஸ்ட்ரா டைம் நம்ம ஃப்ரீ டயத்தில் ஒதுக்கி அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இப்போ ஓல்டு பழைய டாபிக்ஸ் இதை இதுக்கு முன்னாடி முடிஞ்ச டாப்பிக்கை நீங்கள் அதை உங்களோட ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கலாம். இந்த பேட்ச் கரண்ட் டேட்டில் என்ன நடக்குதோ அதோட நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது நீங்கள் பாருங்கள். இப்போ நேற்று ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட், அதாவது என்னோட பிறந்த நாள் டயத்தில் நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட், ஒரே ஒரு டாபிக் மட்டும் முடிஞ்சிருக்கும். ஆப்டிடியூடில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் அதே போல் ரீசனிங்கில் டைஸ். ஓகே, அது ரெண்டும் சேர்ந்த ஒரு டாபிக். அதை நீங்கள் அழகாக முன்னாடி இருக்க வீடியோஸை நீங்கள் அதை பார்த்து அதை நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். நான் எல்லா விஷயத்தையுமே நான் ஒன் பை ஒன்னாக கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கு நீங்கள் அதுக்கேற்றாப்புல நீங்கள் டைம் ஒதுக்குனீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக நீங்கள் கிளாஸில் நம்ம கொடுக்குற வீடியோஸாக நம்ம கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனாக கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும், நிறையா லேர்ன் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் புரிஞ்சதா? இப்போ பேசிக்ஸ் எனக்கு தெரியுதுங்க சார், நம்ம அடுத்தடுத்த அப்டேட் நம்ம போகலாம் அப்படிங்கிறபோது தேர்ட் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ நியூ அப்டேட் நம்ம என்ன கொடுக்க போகிறோம், எந்த இதுதான் முக்கியமானது. நம்ம இனிமேல் நம்மளோட பேட்ச், என்னோட முழு கான்சன்ட்ரேஷன் இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்னும் அதிகமாகவே வந்துடும், நிறைய நான் கொடுப்பேன். ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்டு நீங்கள் கேட்குறீங்க என்னன்னா, சார் நீங்கள் நிறையா நீங்கள் கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒரு 3/4 மணி நேரம் வீடியோஸ் இருக்குது, 40 நிமிஷம் வீடியோ இருக்குது, அதை எப்படி சார் நாங்கள் பார்க்க முடியுது, அதுக்கு டைம் பத்த மாட்டேது சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோக்கெவ்வளோ எல்லா விஷயத்தையுமே நான் அந்த இடத்துல சொல்லணுமோ அதை நான் கரெக்டாக உண்மையாக அந்த இடத்துல நான் சொல்லணும். அதுக்கு நான் அந்த இடத்துல நான் டைமை மட்டும் நான் கவனிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு கான்செப்ட் அந்த இடத்துல ஓகே இந்த சம் இருக்குது, இதை இப்படி தான் நம்ம சால்வ் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அப்போது கரெக்டாக யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம லேர்ன் பண்ணுறோம், அதுக்கு நம்ம நேரத்தை ஒதுக்கி ஆகணும். நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்ம கான்செப்ட் பேசிக் லெவல்லையும் கான்செப்ட் நம்மளுக்கு ஆக்சுவலாக காம்படிட்டிவ் எக்ஸாமில் என்ன தான் தேவை, மேக்ஸுக்கு என்ன தான் தேவை, அதை ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெளிவாக உங்களுக்கு நீங்கள் கொஸ்டின் கேட்டு பாருங்கள். நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமில் மேக்ஸை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன தேவை? மொதல் விஷயம் பேசிக், ஓகேவா? ரெண்டாவது விஷயம் ஆல் கான்செப்ட், நிறைய என்னென்ன மாடல்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்குது, டஃப்னஸ் கொஸ்டின் வந்து டஃப்னஸ் அதிகமாகுது. அப்போது நம்ம நிறையா கற்றுக்கணும்.
கற்றுக்கும் போது ஆல் கான்செப்டையும் நம்ம ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கிட்டோம். இதுக்கான நேரத்தை ஒதுக்குனா மட்டும்தான் அதில் நம்ம தெளிவாக முடியும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது முக்கியமானது, அந்த ஆல் கான்செப்டை கற்றுக்கிறதுல பேசிக்கான ஃபார்முலா வச்சும் ஒரு சில பேசிக் ஃபார்முலாஸை நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்கட்டும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக என்ன நடக்குதுன்னா, அந்த ஃபார்முலாவே மாடிஃபை பண்ணுற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபார்முலாவே நம்ம ரொம்ப டைம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணால் தேவையில்லை, ஈக்குவலாக இருக்கிறதெல்லாம் கேன்சல் ஆகிட்டு சிம்பிளாக ஒரு சில கான்செப்ட் இருக்குது, அதை மட்டும் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு தான் இப்போ ட்ரெண்ட் ஆகுது. அப்போது நம்ம அந்த ஃபார்முலா கான்செப்ட் உள்ளதையும் நம்ம சால்வ் பண்ணணும், ஷார்ட்கட் மெத்தடில் வர்றதையும் நம்ம அந்த சால்வ் பண்ணணும், ஷார்ட்கட் மெத்தட் வேறு எங்கெங்கெல்லாம் அப்ளை ஆகுது அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான் உண்மையான லேர்னிங். இந்த விதங்கள்ல நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமில் உங்களுக்கு ரெண்டு தேவை. ஒன்று, கொஸ்டினை புரிஞ்சுக்கணும். ஓகே, ஒரு கொஸ்டின் ஆன் the ஸ்பாட்டில் ஒரு எக்ஸாம் ஹாலில் இருக்கும் அப்படின்னா கொஸ்டினை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த புரிஞ்சுக்கிட்ட விதத்தை நம்ம கற்றுக்கிட்டதுல இருந்து ஷார்ட்கட்டில் இது மூலயமா நம்ம சால்வ் பண்ணலாமா, ஆர் நார்மல் மெத்தடே இருக்கா, இந்த விஷயத்தை உங்களால் டிசிஷன் எடுத்து அதை அப்ளை பண்ண முடியும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம இப்போலாம் சரியாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் எக்ஸாம் ஹாலில் மட்டும் எனக்கு இந்த தாட் வேணும், இந்த ஷார்ட்கட் வேணும், என்னால் டைம் வந்து ஷார்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் அதை இதுக்கான நேரத்தை ஒதுக்காமல் எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு அந்த தாட்டே வராது. நீங்கள் மற்ற கொஸ்டின்னால பயந்தாலுமே கூட மேக்ஸ் உங்களுக்கு புரியாமல் போயிடும். அப்போது என்ன சூழ்நிலை இருந்தாலும் மேக்ஸ் கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட மென்டாலிட்டி எப்படி இருக்கணும், இப்போ நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் வேணால் கம்மியாக செலக்ட் பண்ணலாம், எந்தெந்த எனக்கு இந்த ஒரு 10 சம் மட்டும் போதும், 20 சம் மட்டும் போதும், ஆர் இவங்க நாங்கள் எல்லாமே பார்க்கணுமாங்க சார் அப்படின்னு நம்மளை நாமே குறைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எப்படி லேர்ன் பண்ண முடியும்? எதுவுமே சரியாக லேர்ன் பண்ண முடியாது. ஒரு பேசிக்கான கான்செப்டை ஒரு 10 மாடலை மட்டும் வச்சு நம்ம அதை மட்டும் ஒப்பேத்திட்டு அடுத்தடுத்த எக்ஸாம் அடுத்தடுத்த எக்ஸாம் நம்ம எழுதிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற எஃபோர்ட், நம்மளோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இன்னும் நம்ம டெப்த்தாக என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், இன்னும் நம்ம நம்பர் ஆஃப் ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் சொல்கிறேன். நான் நிறையா ஷார்ட்கட் இதுக்கு முன்னாடி நான் கிளாஸு எடுத்திருந்தேன். இடையில நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு நான் டீச்சிங்க்கு போனேன். அப்போது என்னால் சரியாக வீடியோஸ் கொடுக்க முடியல, மேக்ஸ் எடுக்க முடியல. அப்போது ஒரு கொஞ்ச நாள் கேப் வந்துடுச்சு, ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் கேப் வந்துடுச்சு. அப்போது எனக்கு என்ன நிலமை ஆனிச்சு அப்படின்னா, நான் சொல்லிக் கொடுத்த ஷார்ட்கட் எனக்கே மறந்துடுச்சு. விஷயத்தை பாருங்க, இதைத்தான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம என்னதான் நல்லா கற்றுக்கிட்டாலும் தொடர்ந்து அந்த இடத்துல டச் வச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு பேசிக்கான மாடலோ சிம்பிளான நம்பர்ஸ் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து அதை டச் வச்சுக்கிட்டே இருந்தால் தான் ஷார்ட்கட்டும் நம்மளுக்கு மைண்டில் வரும். அந்த ஷார்ட்கட்டு ஃபாஸ்ட்டாக வர்றதோட சேர்த்து எக்ஸ்ட்ராவும் நம்மளால் யோசிக்க முடியும். அடாடா இதை இப்படி கூட சால்வ் பண்ணியிருக்கலாமே, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய தாட் என்னோட பெஸ்ட்டாக நீங்கள் அந்த இடத்துல உருவாக முடியும். ஸோ அப்போது அதுக்கு தேவையானது நீங்கள் ப்ராக்டிஸ், கண்ணில் பார்க்குறத நம்பர்ஸ்லாம் நம்ம அந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த தாட்டுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போனால் மட்டும்தான் நம்மளால் நிறையா கற்றுக்க முடியும். மேக்ஸ் நீங்கள் சரளமாக ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸில் தெளிவாவீங்க. ஸோ இதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்க. இதை நீங்கள் ஏற்றுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா, மனசு ஏற்றுக்காமல் நிறையா பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் இதே நிலைமையில தான் இருப்பீங்க. மேக்ஸ் நான் சரியாக வரமாட்டுது, அப்படியே நான் சரியாக போட்டாலும் எக்ஸாம் கால் எனக்கு அது சரியாக வரமாட்டுது, மேக்ஸ் புரிஞ்சுக்க முடியல, கொஸ்டினை புரிஞ்சுக்க முடியல, இந்த மாதிரி நிலமை வரும். அதனால நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஆர்வத்தோட, எவ்வளோ எந்த விஷயமா இருந்தாலும் ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ண ரெடியாக இருங்க. ஓகேவா? ஸோ இதுதான் உங்கள்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி என்னோட பேட்ச் ஸ்டூடெண்ட் உங்கள்கிட்ட நான் உரிமையாக கேட்டுக்கிறேன். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக நீங்கள், நான் உங்களை நான் தெளிவுபடுத்துகிறேன். எனக்கு நீங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படிங்கிறதான் அந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளே ஒரு சிற்பி கல். ஓகேவா? சிற்பி வந்து சுத்தியல்ல அடித்து ஒரு சிற்பத்தை உருவாக்குவாங்க. அப்போ அந்த அடியை கல்லுங்கிறத தாங்கிக்கணும். அதே போல தான் நம்ம நம்பர் ஆஃப் சம்ஸ் ப்ராக்டிஸ் கொடுக்குறவங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட வழியை நீங்கள் பார்க்கக்கூடாது. அதில் எந்த அளவுக்கு நம்ம உருவாகிட்டு இருக்கோம், நல்லா நம்ம ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கோம், இந்த அளவுக்கு நம்ம, அதாவது மேக்ஸில் ஒரு குரூப் 4 எக்ஸாம் என்னோட பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா ஸ்டூடெண்ட்டு மேக்ஸில் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருந்தேன்னு சொன்னீங்க. அதை எப்படி சால்வ் பண்ணுங்கிறத நான் ஒரு ஸ்டெப்பு கூட நான் ஒர்க் அவுட்லாம் பண்ணதே இல்லை சார். இப்போ உங்களோட ஷார்ட்கட்டு உங்களோட வீடியோஸை நான் தொடர்ந்து பார்க்கும்போது அழகாக நான் ஒர்க் அவுட் பண்ணுறேங்க சார். எனக்குள்ள நல்ல கான்ஃபிடென்ட் வருதுங்க சார். மேக்ஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க சார். நான் இது நாள் வரைக்கும் 10 சம் கூட கரெக்டாக போட்டதில்லை. குரூப் 4 எக்ஸாமில் 20 சம்மு, 22 சம்மு, 23 சம்மு நான் வந்திருக்கேங்க சார். எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மேக்ஸ் நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் சார். இந்த அளவுக்கு நீங்கள் ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்களே, அப்போ அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் முழுமையாக அந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தது தான் முழுமையான காரணம். ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இதை ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, லைவ் கிளாஸ் உங்களுக்கு ஒரு 10 சம் நான் கொடுக்க போறேன். லைவ் கிளாஸ்ல ஒரு அட்லீஸ்ட் 10 சம். ஏன்னா நீங்க டைம்ங்கிற விஷயம் நீங்க யோசிக்கிறனால கண்டிப்பா ஒரு 10 சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு அதில் என்ன ஷார்ட்கட்டு இல்லை வேற என்ன என்ன கான்செப்ட், அது ஈஸியாக இருந்தாலும் டஃப்பாக இருந்தாலும் விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். அப்போது நான் லைவ் மூலயமா உங்களுக்கு நான் சம்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ லைவ்ல முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் அந்த நேரத்தை பயன்படுங்க, நீங்கள் பயன்படுத்துங்க. ஒர்க்குக்கு போகிறவங்க நோ ப்ராப்ளம், நீங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து நம்ம லைவ் வீடியோஸ்க்கான ரெக்கார்ட் வீடியோ நம்மளோட பேட்சில் இருக்கும். நீங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். நீங்கள் சரியாக பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா இழப்பு உங்களுக்கு தான். ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக எனக்கு லைவுக்கு இது நாள் வரைக்கும் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்தது, லைவ் சரியாக கனெக்ட் ஆகாமல் இருந்தது. நான் அதெல்லாம் ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சால்வ் பண்ணிட்டேன். உங்களுக்கு நாளையிலேருந்து, அதாவது 21, நாளைக்கு மண்டே தானே, ஸோ 21/7/2001 மண்டேல 2025, இந்த தேதியில இருந்து உங்களுக்கு நான் இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவேன். என் கூட சேர்ந்து பயணம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக group 2 எக்ஸாம் என்ன எல்லா எக்ஸாமுக்குமே நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. அதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். என் கூட சேர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த லைவ் கிளாஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் நான் கொண்டு வரக்கூடிய சம்ஸில் உங்களுக்கு ஒரு சம்மு நான் ப்ராக்டிஸ்க்கு அந்த இடத்துல நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இதை ஆன்சர் சொல்லுங்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல உங்களுக்கு லைவாகவே உங்களுக்காக வேண்டி நான் கிளாஸ் நான் கொடுத்து அந்த இடத்துல டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவேன். அப்போது நீங்கள் என்னோட கிளாஸ் கவனிச்சிங்க அப்படின்னா, சார் எங்களுக்கு டெஸ்ட்டுக்கு மொதல் விஷயம் இந்த பிடிஎஃப் அப்படிங்கிறத நீங்கள் செகண்ட் ஏரியா வச்சுக்கோங்க. மொதல் என்னோட வீடியோஸை கவனிச்சுட்டு என் கூட நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்தேன் அப்படின்னா தான் அது பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு பிடிஎஃப் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுக்கு நம்ம நினச்ச மெத்தடில் ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு எப்படி தோணுதோ சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்து உங்களோட லேர்னிங்கை நீங்கள் நிறையா விஷயத்தை கற்றுக்கிறத குறைச்சிரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என் கூட எவ்வளோக்குள்ளோ என்ன நீங்கள் யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நீங்கள் அதுக்கேற்றாப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ இதில் நான் லைவு நான் இதுக்கப்புறம் நான் மேக்ஸிமம் நான் கொடுக்கக்கூடிய காலையில் 5 மணிக்கு நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். 5 மணிக்கு ஒரு 10 சம்மா அது லைவ்ல என்கிட்ட ஒருத்தர் இருந்தாலும் சரி அவங்களுக்காண்டி நான் கண்டிப்பாக லைவ் நான் எடுப்பேன். ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்டு ஒர்க்கு போடுறவங்க இந்த 5 மணி டயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 10 சம் அப்படிங்கிற போது முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா போதும். நீங்கள் லைவ் சம்ஸ் நான் சொல்லிக் கொடுக்குற சம்ஸே நீங்கள் கற்றுக்கலாம். அதே போல் நான் கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸையும் உடனே நீங்கள் அந்த இடத்துல அப்ளை பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ என் லைவ்ல இருக்கும்போது மெயினாக எப்பவுமே என்னோட கிளாஸ் கவனிச்சிங்க அப்படின்னா பேப்பர் அண்ட் பென் பக்கத்தில் இருக்கணும். அதுதான் கரெக்டான லேர்னிங். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த சப்ஜெக்ட் நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக பக்கத்தில் பேப்பர் அண்ட் பேனா இல்லை ரஃப் நோட்டு நீங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய சம்ஸ்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணுங்க. ஆர் ஆல்ரெடி தெரிஞ்ச சம்ஸை சார் நாங்கள் நோட்ஸ் நிறையா எடுத்திருக்கோம், இதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கணுமா அப்படின்னு நிறையா ஸ்டூடெண்ட் கேட்குறீங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி கற்றுக்கிட்ட மாடல் இருக்கும். ஓகே, நீங்கள் அது ப்ராப்பராக நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அதை நோட் பண்ணி நான் கொடுக்குற சம்மு சேமாக இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் நம்பரை மட்டும் கொஸ்டின் மட்டும் பார்த்து நம்பரை ஒர்க் அவுட் பண்ணி சால்வ் பண்ணுங்க. இன்கேஸ் நான் சொல்லிக் கொடுக்கறது நீங்கள் கற்றுக்கிட்டதை விட புதுசாக இருந்தது அப்படின்னா அப்போ நீங்கள் உங்களோட மெயினான நோட்டில் நோட் பண்ணுங்க. ஓகே, இது புது மாடலாக இருக்குது, சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? ஸோ இது ஒன்று. அடுத்து 5 மணிக்கு நான் லைவ் வருவேன். அதுக்கப்புறம் 11 மணிக்கு நான் லைவ் வருவேன். மோஸ்ட்லி நான் ஒரு 10 சம் கான்செப்ட் நான் கொண்டு வர மாதிரி இருக்கேன். ஏன்னா அதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து நீங்கள் கேட்குற டவுட்டை பொறுத்து டைம் இருக்கும். அதே போல் நைட்டு 9:30க்கு இந்த 3 டயத்தை நான் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ணிடுவேன். நீங்கள் லைவ்ல எவ்வளோக்களோ என் கூட நீங்கள் லைவ்ல இருந்து, ஏன்னா நான் இப்போ லைவ்ல அட்டன் பண்ணவங்களுக்கு ஒரு சிலவே தெரியும், சார் எனக்கு இந்த சம்மு புரியலை, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணும்போது, லைவ்லேயே மெசேஜ் பண்ணும்போது நான் அகைன் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன்னா அப்போ உங்களுக்கு கான்செப்ட் உங்களுக்கு கிளியராக அப்பயே உடனே கிளியர் பண்ண முடியுதா? ஸோ இதுதான் விஷயம். ஓகேவா? இது ஒன்று. அடுத்தது நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் டவுட் கேட்குறீங்க, அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணுவேன்.
ஆனால் இந்த நான் ஆல்ரெடி எடுத்த வீடியோஸை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்து நீங்கள் டவுட்டுன்னு கேட்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு ரொம்ப டைம்ங்கிறது எடுக்குது. ஏன்னா நான் இங்கேயும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன், மறுபடியும் அதையும் கவனிக்காம மறுபடியும் சேம் கொஸ்டினே டவுட்டு கேட்குறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக என்னோட வீடியோஸை பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னு தான் எனக்குள்ள வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு மிஸ்டேக்கை வந்து சரி பண்ணிடுவோம். நான் டவுட்டே வந்து கிளியர் பண்ணேன், நான் நோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் வந்து ஒரு 2-3 நாள் நான் டவுட்டே நான் கிளியர் பண்ணவே இல்லை. நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டிருக்கீங்க. நான் அதை ஒன் பை ஒன்னாக நான் அடுத்தடுத்தது நான் உங்களுக்கு சால்வ் பண்ணிடுவேன். ஓகேவா? இது லைவ் கான்செப்ட். நான் இப்போ கொண்டு வர்றது, நான் கொண்டு வரக்கூடிய சம்ஸு, நான் சொல்றக்கூடிய சம்ஸ் மாடல்ல இன்னொரு கொஸ்டின் இருக்கு அப்படின்னா அதவே நான் கொண்டு வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஓகே, அந்த கான்செப்ட் லைவ் கான்செப்ட் புரிஞ்சா? அடுத்தது ரெண்டாவது RS Agarwal புக்கில் இருந்து நம்ம ஒவ்வொரு டாபிக் என்னென்ன டாபிக் RS Agarwal புக்கில் இருக்கோ அதுக்கு டிஃப்ரெண்டான சம்ஸ் நம்ம இது வரைக்கும் TNPSC old question, school book sums இதெல்லாம் நம்ம பார்ப்போம் தான். அதை தாண்டி டிஃப்ரெண்டான மாடல்ஸ் என்ன இருக்கோ அதை நம்ம பார்ப்போம். அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் நம்ம டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினாக இருக்கட்டும், ஸ்கூல் புக் சம்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம கிளாஸ் எடுத்து முடிச்சிட்ட பின்னாடி தான் நம்ம என்ன பண்ண முடியும், RS Agarwal புக்கவே நம்ம அந்த இடத்துல நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? அதில் உள்ள விஷயங்களை நான் அந்த இடத்துல நோட் பண்ணி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து இதையும் நீங்கள் கேட்டீங்க, சார் புது மாடல் நம்ம RS Agarwal புக்ல இருந்து எடுப்போம். என்னோட பிளான் அதுதான். கண்டிப்பாக ஒன்ஸ் நம்ம RS Agarwal புக்கை நம்ம டச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா எக்ஸாமுக்கே ரெடி ஆகும். இப்போ RRB, இப்போ ரீசெண்டாக RRB vacancy வருது, SSC எக்ஸாமாக இருக்கட்டும், group 1, group 2, group 4 எல்லாம் இருக்கட்டும், நம்ம எல்லாத்துக்குமே ரெடி ஆகக்கூடிய விஷயத்துக்கு நம்ம வந்துடுவோம். ஸோ அதனால இந்த ரெண்டு அப்டேட் கண்டிப்பாக இப்போ group 2 ஸ்டூடெண்ட்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ப்ராக்டிஸ் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது, நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸை கலெக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால ரெடி ஆயிருங்க. இப்போ நான் இதுக்கு அடுத்தது நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நாலாவது பாயிண்ட்டு, நம்ம பேட்சில் எப்படி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஷெடியூல் என்ன நான் கொடுக்குறேனோ அதுபடி ஆல் கான்செப்ட் வீடியோஸும் ஓல்டு வீடியோஸும் நான் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுவேன். அப்போ அதையும் நீங்கள் அந்த இடத்துல நான் இடப்பட்ட டைங்களில் உங்களுக்கு இதையும் நான் சென்ட் பண்ணுவேன். அப்போ நீங்கள் அந்த இதையும் நீங்கள், ஏன்னா ஆல் கான்செப்டை நம்ம கற்றுக்கணும். நம்ம ஆரம்பத்திலே சொன்னது, ஸ்டார்டிங்ல சொன்னது நம்பர் ஆஃப் சம்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி ஆல் கான்செப்ட் வீடியோஸ் நான் டாபிக் வைஸாக நான் கொடுக்குறேன், பார்ட் வைஸாக பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த மாதிரி அடுத்தடுத்த பார்ட் இது நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் அந்த இடத்துல புரிஞ்சுட்டு அதை நீங்கள் உங்கள் நேரம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் ஷார்ட்கட் வீடியோஸும் நான் கொடுப்பேன். லாஸ்ட் டைம் ரிவிஷன் வீடியோஸும் நான் அந்த இடத்துல நான் கொடுப்பேன். என்னோட வீடியோஸ் எதுவுமே வேஸ்ட் கிடையாது. ஒவ்வொரு வீடியோஸுமே என்னோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவை உருவாக்கும், நல்லா தெளிவுபடுத்தும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் பாருங்க. இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி all concept video, shortcut videos இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஃபைனலாக உங்களுக்கு ஒரு பிளேலிஸ்ட் நான் கொடுத்துருவேன். நான் இல்லை இப்போ ரீசெண்டாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்க்கு ஒரு பிளேலிஸ்ட் கரெக்டாக கொடுத்தேன்னா, ஸோ எல்லா கான்செப்ட் வீடியோ, ஷார்ட்கட் வீடியோ, அதுக்கப்புறம் last revision video, reasoning topic video, இதெல்லாம் சேர்ந்தது அந்த டாபிக் நான் வீடியோஸ் நான் கொடுத்துருவேன் பிளேலிஸ்ட்டு. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்பயும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அண்டு நம்ம ஃபைனலாக ரிவிஷன் டாபிக்லாம் பார்ப்போம். அப்பயும் உங்களுக்கு என்ன டாபிக் தேவையோ அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி நம்மளோட பேட்சை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தெளிவாயிருவீங்க. ஸோ அதை நீங்கள் நல்லா தெளிவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கப்புறம் இந்த டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை நீங்கள் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தது அப்படின்னா, ஸோ நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8940472040. ஓகே, 8940472040. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறவங்க ஜஸ்ட்டு 400 மட்டும் ஜிபே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. இன்கேஸ் நான் ஃப்ரீ ஸ்டூடெண்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன், மாற்றுத்திறனாளி மாணவர்கள், சிங்கிள் பேரண்ட் மாணவர்கள், இவங்க நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணலாம், மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணலாம். ஆனால் ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் தெளிவாக வந்து அந்த இடத்துல ஒரே ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணிருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களை ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கேன் சார், நான் மாற்றுத்திறனாளி மாணவன், அதே போல் சிங்கிள் பேரண்ட் மாணவன், இந்த மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை அது உடனே மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் என்ன ஏதுன்னு நான் கேட்கவே மாட்டேன். உடனே உங்களுக்கு நான் குரூப் லிங்க்குங்கிறத நான் சென்ட் பண்ணுவேன். ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்டும் ஒத்துழைப்பு நீங்கள் கொடுங்க. அதே போல் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தது அப்படின்னா, சார் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதையும் I want to join group 2 maths batch, fees details sir அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற அப்படி டீட்டெயில் நான் அனுப்பிடுவேன். அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லையும் கிளியராக நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக ஜிபே பண்ணிட்டு கூட அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவேன். நான் இன்னமும் நான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த அதாவது ஷெட்யூலை ஃபஸ்ட்டு கவனிச்சுட்டு இதுக்கு முன்னாடி என்னென்ன டாபிக் முடிஞ்சிருக்கு, இது நம்மளுக்கு ஓகேவா, நம்ம முன்னாடி முடிஞ்சதை நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத டிசிஷன் எடுத்துட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நான் யாரையுமே வந்து ஜாயின் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு கான்செப்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் தடுக்க விரும்பலை. ஆனால் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா அதை மேனேஜ் பண்ண ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாளையிலேருந்து மண்டேலேருந்து நிறையா விஷயங்கள் உங்களுக்காக அடுத்தடுத்து நான் கொடுப்பேன். இன்னைக்கு ஒரு நாள் நான் கொடுக்கக்கூடிய இந்த வீடியோஸ், ஏன்னா பேட்சில் எப்பயுமே வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா நீங்கள் உங்களோட உங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்குமே முக்கியமான ஒர்க்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மேனேஜ் பண்ணி தான் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க. அப்போ லைவ் விஷயத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு பாருங்கள். மற்ற வீடியோஸ் வந்து ஓல்டு கான்செப்ட் நான் பேட்சில் கொடுக்கக்கூடிய வீடியோஸை அதை எப்போ பார்க்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Wish all the best.